நம்ம மகண்ட வீடு அடுத்த தெருவில் இருக்கலாமா, கொடுத்து விடுவோம்னு சொல்லி மகண்ட வீட்டுக்கு கொடுத்து விடுறதுக்கு முன்னால அடுத்த வீட்டுக்கு கொடுத்து விடுங்கிறாங்க. அது மகன்ல மகன் தான் கொடுத்துருப்பா, யார் வேணாங்கிறான். அடுத்த வீட்டுக்கு முதல்ல கொடுத்துரு. இந்த வாசனை முதல்ல எங்க போடும்? அடுத்த தெருவு தாண்டியா அவன் மகன் வீட்டுக்கு போக போகுது, அடுத்த வீட்டுக்காரனுக்கு போக போதா? அந்த மனம் அவனுடைய மூக்கில தான் போய் நுழைய போகுது, வீட்டுல தாளிக்கிறது. ரெண்டாவது, அப்படி செய்வதன் மூலமாக உறவு பலப்படும். அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அல் இன்சான் அபீதுல் இஹ்சான், மனிதன் உபகாரத்திற்கு அடிமை. நம்ம அடிமையா இருந்து இல்ல, அட நமக்கு இவ்வளவு உதவி செஞ்சிருக்கானப்பா, நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு கூட போகாட்டா என்ன நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அதை தான் அப்படி அரபியில் அப்படி சொல்றான். இப்ப நாளைக்கு ஒரு வம்பு வழக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா அடுத்த வீட்டுக்காரன் தான் ஓடி வர முடியும். அடுத்த தெருவுல செய்தி, இனி போனு போகணும், போன் நெட்வொர்க்கு கிடைக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. எனவே அண்டை வீட்டுக்காரர்களோடு நெருக்கமாக நீங்கள் இருங்கள், அதுதான் அழகான வீடுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அண்டை வீட்டுக்காரர்களுடைய அளவு எவ்வளவு தூரம் என்பதை பற்றி கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அர்பவுன தாரா, நாற்பது வீடுகள்ங்கிறாங்க. பக்கத்து வீடுன்னு சொன்னா எத்தனை வீடா? நாற்பது வீடு. நாற்பது வீடுனா எப்படி நாற்பது வீடு? அதையும் சொல்றாங்க, ஹாக்கதா வஹாக்கதா வஹாக்கதா வஹாக்கதா. என்ன சொல்றாங்க? வஅஷார குத்தாமன் ஹாக்கதா, இப்படி நாற்பது வீடு, வஹாக்கதா இப்படி நாற்பது வீடு, வஹாக்கதா இப்படி நாற்பது வீடு, வஹாக்கதா இப்படி நாற்பது வீடு, நூத்தி அறுபது வீடு சொல்றாங்க. அது வரைக்கும் அண்டை வீட்டுக்காரர்கள் தான் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நாற்பது, அந்த பக்கம் நாலு பக்கத்துலயும் நாற்பது. இதெல்லாம் எவ்வளவு தெளிவாக இந்த மார்க்கம் நீங்க எப்படி ஒரு ஐக்கியமாக இருக்கணுங்கிறத கத்து தருது. ஆனா சின்ன சின்ன விஷயத்திலெல்லாம் புறக்கணிச்சு தள்ளி குறை கண்டு அது இன்னைக்கு வளர்ந்து வருது. இதுக்கு பேர் நம்ம தரீகானும் என்ன செஞ்சுக்கிறோம், சுன்னத் ஜமாத்துன்னு பேர் வச்சுக்கிறோம். ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு நிலை இது. இது ஷைத்தான் அவர்களுக்கு ஃபஸய்யன லஹுமு ஷைத்தான அமாலஹும், அவர்களுடைய காரியங்களை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டுகிறான். இதுதானே நேர்வழி அப்படின்னு அழகாக்கி காட்டுறது. இன்னைக்கு எத்தனையோ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரும் பெரும் பிளவுகள், பிரச்சனைகள். எனவே இதையெல்லாம் தாண்டி நம் இதயவேந்தர் காத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன அழகிய வழிமுறையை போதித்தார்களோ அந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும்.
இனி குழந்தைகள் வீடுகளில் பிறந்ததுன்னு சொன்னா அந்த காலங்களில் இந்த தொட்டில்கள் இருக்கு, பார்க்கிறோமா இல்லையா? தொட்டி அந்த துணியில தான் போட்டு வச்சிருப்பாங்க, அதை அணைச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ அப்படி இல்லை, இப்படி ஒரு ஜாதி தொட்டிகள்லாம் வந்துட்டு நம்ம தொட்டி அப்படி ஆட்டிக்கிட்டே தாலாட்டு பாடல் பாடுவாங்க. பெரும்பாலான அஹமதுல்லா பைத்து, அல்லஃப் அலிஃப் பைத்து, சாமி ஷாபுதீன் ஒலி நாயகம் ரதியல்லாஹு தாலா அவர்களுடைய பை தக்க சுருத்து, அதவு மாலை, இதெல்லாம் படிப்பாங்க. ரசூல் மாலை, இதெல்லாம் பாடி பாடி தான் பிள்ளைகளை என்ன செய்ய தொட்டியில் ஆட்டுறது. இன்னைக்கு தொட்டிலெல்லாம் ஆட்ட தேவையில்லை, அதுக்கு கீ கொடுத்து விட்டுட்டா போதும், அதான் தானே ஆடிக்கிட்டு டிங் டிங்னு அது என்னமோ ஒரு அது ஒரு மியூசிக்கில் ஓடுது. பிள்ளைகள் எப்படி இருக்கும், அதனுடைய பண்பாடு எப்படி இருக்கும்? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஐம்பதில் விளையா ஐந்தில் விளையாதது அல்ல, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அஞ்சு வயசுல நீங்க வளைக்க இல்லைன்னா ஐம்பது வயசுல வளையாது. அப்ப சிறு வயசுலேயே நீங்க அந்த பண்பாடை அந்த குழந்தைகளுக்கு நீங்க போதிச்சிடணும் என்பதுதான் இதன் மூலமாக நமக்கு போதிக்கப்படுகிறது. ஆக குழந்தைகளாக இருக்கும் போதே இந்த மாதிரி தாலாட்டுகளை கொண்டு வருவாங்க, அழகா இருக்கும் கேட்கறதுக்கெல்லாம். அப்படியே ஆட்டிக்கிட்டே அதை குழந்தைகள் அதே காதுல வாங்கும், அது கல்புல பதியும். குழந்தைகளுக்கு முதலாவது நீங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் சொல்லும் போதெல்லாம் சம்அன் வ பசர், முதலாவது கேள்வியை சொல்றான், அதுக்கு பிறகுதான் பார்வையை சொல்றான். காதுதான் முதலாவது திறக்கிறது, அதுக்கு பிறகுதான் கண் திறக்கிறது. எனவே இந்த காதுகளில் வழியாக உள்ளே செல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் அழகான வார்த்தைகளாக, குர்ஆனினுடைய வசனங்களாக, சலவாத்துகளாக, திக்ருகளாக, போதனைகளாக, நல்ல புகழ் பாக்களாக இருந்தால் அது அந்த குழந்தைகளுடைய கல்விலே போய் பதிகிறது. அந்த குழந்தைகளும் பண்பான, பண்பாடுபட்ட, பண்பட்ட பிள்ளைகளாக அது உருவாகிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்கணும்.